ஒரு சின்ன பென்சில் இருக்கு பாருங்க, அதுக்கு ஒரு கனவு, நான் ஒரு நாள் பெரிய புக்ஸில் எழுதுறதுக்கு கண்டிப்பாக பயன்படுவேன்ட்டு. ஆனால் அதை எடுத்தவன் என்ன பண்ணுறான் தெரியுமா? தினமும் ஷார்ப்னரில் போட்டு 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 தீட்டுறான். கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைஞ்சிட்டே போகுது அதோட சைஸ். பென்சில் அழ ஆரம்பிச்சிருச்சு, ஏன் என்னை இப்படி வெட்டுறீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஷார்ப்னர் சிரிச்சிட்டே ஒரு வார்த்தை சொல்லுது, நீ குறையறதில்ல, நீ தீட்டப்படுற, இந்த வழி இல்லைன்னா நீ ஒரு நாளும் எழுதுறதுக்கு பயன்படுத்த மாட்டாங்க உன்னை அப்படின்ட்டு. பென்சில் இன்னும் சின்னதாகுது. ஆனால் அதே சமயம் அதன் எழுத்து பார்த்தீங்கன்னா நல்லா போல்டாக, நல்லா கருப்பாக, அழகாக வருது எழுதுறவங்களுக்கு. கடைசியில் அது ஒரு அற்புதமான புத்தகத்துக்கு முதல் பக்கத்தில் எழுதுறதுக்காக அதை பயன்படுத்துகிறாங்க. அப்போதுதான் பென்சிலுக்கு புரியுது, தீட்டப்பட்டால்தான் இவ்வளவு அழகாக எழுத முடிஞ்சது, குறைஞ்சதால் தான் இவ்வளவு மதிப்பு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, உங்கள் லைஃப்ல வர தோல்வி, உங்களை வெட்டுற மனுஷங்க, உங்களை குறை சொல்ற மனுஷங்க, உங்களை குறை சொல்ற வார்த்தைகள், இவை எல்லாமே ஷார்ப்னர் மாதிரி தான். நீங்கள் குறையா பார்க்காம அதை நிறையா பார்த்தீங்கன்னா நீங்களும் தீட்டப்படுறீங்க. ஒரு நாள் உங்களோட பெயரும் பெரிய புத்தகத்துல வரும். தீட்டப்படாத பென்சில் ஒரு நாளும் எப்படி எழுதுறதுக்கு பயன்படாதோ அதே மாதிரி தான் தீட்டப்படாத மனுஷன் மனுஷனும் ஒரு நாளும் வரலாறு படைக்க மாட்டான். அதனால அவமானப்படுத்தப்பட்டீர்கள்னா அதுக்காக என்றைக்குமே கண் கலங்காம இது எல்லாமே சாதனைக்கான முதல் படின்னு நினச்சிட்டு உங்களோட இலக்கு பாதையை நோக்கி பயணிங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.